இல்லைங்களா? வணக்கம், உங்கள் Sakthiamma. நம்ம பீரோவில் எப்பயுமே பணம் இருக்கிறதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் ஒரு புக்கில் போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா நோட்டாக மாற்றி ஒரு பண்டலாக வச்சுக்கிட்டு அதை இந்த மஞ்சள் நூலில் கட்டி பண்டலாக வச்சிடணும். வச்சுட்டு டெய்லி நம்ம செலவு பண்ணும்போது, வெளியில் கிளம்பும்போது அந்த ஆயிரம் ரூபா கட்டிலேருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து செலவு பண்ணணும். அப்போ நம்ம பீரோவில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும், தரித்திரம் ஒழியும், பணம் எப்பயுமே அள்ள அள்ள குறையாது. அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபா முடியுங்காட்டி இன்னொரு ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பத்து ரூபா நோட்டாக வாங்கி திருப்பி பண்டல் போட்டு அதுலேருந்து பத்து பத்து ரூபாய் எடுத்து செலவு பண்ண ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு கையிருப்பு எப்பயும் காசு வந்து குறை இல்லாமல் அள்ள அள்ள குறையாம இருந்துகிட்ருக்கும். அது வியாழக்கிழமையில குபேந்திர நேரத்தில் பார்த்து அதை நம்ம அது மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மக்கிட்ட எப்பயுமே காசு பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பீரோவில் வைக்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி அந்த பரிகாரத்தை பண்ணணும். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.